வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் எங்கள் வீட்டு பிள்ளையார் சதுர்த்தி வாசலில் கோலம் போட்டாச்சு, பிள்ளையாரை வர வச்சாச்சு. வீட்டுக்கு முன்னாடியும் பிள்ளையார் வந்துட்டார்.
உருளியில் பூ டெக்கரேஷன் பண்ணிட்டேன். அழகாக நல்லா நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இது
பிள்ளையார் ரிங்கு தும்பப்பூவில் ரெடி ஆயிடுச்சு. மாயில தோரணம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும்.
மாயில தோரணம் ரெடி ஆயிடுச்சு. மாயில தோரணம் ரெடி ஆயிடுச்சு.
மாயில தோரணம் கட்டியாச்சு. கருப்பு உளுந்து வடை, பாயாசம், பால் பாயாசம், சேமியா, ஜவ்வரிசிலாம் போட்டு சுண்டல், கொழுக்கட்டை. சாமிக்கு படையலும் போட்டாச்சு. எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்கார்? நல்லா இருக்காரா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.